எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வரலக்ஷ்மி நோன்பு பற்றின சில தகவல்களை பார்க்கலாம். இந்த வரலக்ஷ்மி நோன்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் ஆடி மாதம் பௌர்ணமியை ஒட்டி வர வெள்ளிக்கிழமையில் நம்ம பூஜை பண்ணணும். 3 நாள் பூஜை பண்ணணும். வியாழன், வெள்ளி, சனி 3 நாள். முதல் நாள் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூஜை பண்ணணும். மறுநாள் சனிக்கிழமை புனர் பூஜை அப்படிங்கிறத பண்ணி சனிக்கிழமை அன்றைக்கி இரவு அந்த சொம்பு அல்லது குடம், அப்புறம் முகம் எல்லாம் அப்படியே செட்டாக அரிசி பானையில் வச்சு அடுத்த வருஷம் நல்லபடியாக பூஜை பண்ணுற பாக்கியத்தை கொடு அப்படின்னு வேண்டிட்டு சனிக்கிழமை இரவு அந்த கலசம் முகம் எல்லாத்தையும் அரிசி பானையில் வைக்கணும். இந்த மாதிரி 3 நாள் முழுசாக நம்ம வந்து வரலக்ஷ்மி நோன்பு அப்படிங்கிறத பூஜை பண்ணணும். இந்த வரலக்ஷ்மி நோன்பு வெள்ளிக்கிழமை எப்போதுமே வரும். வியாழக்கிழமை நம்ம அம்மனை அலங்காரம் பண்ணணும். அதற்கு ஒரு 4 நாள் 5 நாள் முன்னாடி நல்ல நாள் பார்த்து சொம்பை கீழே இறக்கணும். அதாவது நம்ம ஒரு பாக்ஸ்லேயோ பெட்டிலேயோ பீரோலேயோ போட்டு வச்சுருப்போம். அதை ஒரு நல்ல நாள் பார்த்து எடுக்கணும். அஷ்டமி, நவமி, பரணி, கார்த்திகை, மரண யோகம், கரி நாள் இந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல முகூர்த்த வேளையில் ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் அந்த சொம்பை வந்து நல்லபடியாக வெளியில் எடுத்துட்டு அதற்கு அதை அப்படியே சுவாமி ரூமில் வச்சுக்கணும். ஒரு 2-3 நாள் முன்னாடி எடுத்தால் போதும். ரொம்ப ஒரு மாதம் முன்னாடி 15 நாள் முன்னாடி எடுக்கக்கூடாது. ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடி எடுத்து அதை சுவாமி ரூம்லேயே இருக்கணும். வியாழக்கிழமை அன்றைக்கி கொஞ்சம் சுண்ணாம்பு அது சாஸ்திரத்துக்கு தடவிட்டு அதில் வந்து ஒரு ரெட் கலர் மார்க்கரால் அம்மனோட முகம் வரையணும். இப்போ ரொம்ப ஃபேஷனாக ரொம்ப ட்ரெண்டியாலாம் கலசம், அதாவது குடம், சொம்பு, அம்மன் முகமெல்லாம் வந்துடுது. இருந்தாலும் கூட அந்த கால முறைப்படி பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது. அதாவது சுண்ணாம்பு தடவி அந்த காலத்தில் படம் மாதிரி வரைஞ்சி தான் நோன்பு அப்படிங்கிறத பண்ணுறது வழக்கம். அப்படி பண்ணால் இன்னும் நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் இப்போது வந்து சுண்ணாம்பு ஃபுல்லாக சொம்புக்கு தடவ முடியாது. அதனால் சாஸ்திரத்துக்கு கொஞ்சோண்டு சுண்ணாம்பு தடவிட்டு அதில் வந்து ஒரு ரெட் மார்க்கரால் ஒரு சின்னதாக ஒரு அம்மன் முகத்தை அந்த குடத்துலையோ அந்த சொம்புலேயோ வரைஞ்சிட்டு ஃபுல்லாக அந்த அம்மனுக்கு அந்த கலசத்துக்கு அலங்காரம் பண்ணிடணும். வியாழக்கிழமை அன்றைக்கி சாயந்தரமே என்னென்ன நகைகள்லாம் போடணுமோ, பூவெல்லாம் டெக்கரேட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு சாயந்தரம் வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணி அளவில் 5:30லேருந்து 6 மணிக்கு நம்ம விளக்கு ஏற்றிட்டு பொங்கல், வெண்பொங்கலும் கருவிடாமும் நைவேத்தியம் பண்ணணும். இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ண வேண்டியது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்தேன்னா அம்மனுக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் எல்லாம் ரெடி பண்ணி அம்பாளை வந்து வாசல்லேருந்து அழைச்சிட்டு வந்து சுவாமி ரூமில் அமர்த்தணும். அதாவது வாழை இலையில் பச்சரிசியோ நெல்லையோ பரப்பி கிழக்கு பார்க்க அம்மனை வாசல்லேருந்து அழைச்சிட்டு வந்து சுவாமி ரூமில் உட்கார வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணி லக்ஷ்மி அஷ்டோத்திரம், சஹஸ்ரநாமம், திருசதி இப்படி மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட நாமாவளிகள் எல்லாம் சொல்லி அர்ச்சனை மாதிரி பண்ணி 10:30 மணிக்குள்ளே அல்லது 12 மணிக்கு, 10:30 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கு மேலே தீபாராதனை காட்டுற மாதிரி வச்சுன்னா அந்த ராகு காலத்தில் நம்ம தீபாராதனை காட்டி முடிக்கவும் கூடாது, ஆரம்பிக்கவும் கூடாது. அந்த மாதிரி டைம் பார்த்து 10:30 மணிக்குள்ளே முடித்தா ரொம்ப நல்லது. டைம் பார்த்து அம்பாளுக்கு வந்து கற்பூர ஹாரத்தி காட்டணும். பச்சரிசி இட்லி, ஸ்வீட் கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை, சுண்டல், அப்பம், பாயசம், மகா நைவேத்தியம் இதெல்லாம், இதை தவிர இன்னும் என்னெல்லாம் முடியுமோ எல்லா வகையான பழங்கள் இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். அன்றைக்கி சாயந்தரம் மகாலட்சுமி ஸ்லோகங்கள் சுவாமி ரூமில் அந்த கலசத்துக்கு பக்கத்தில் உட்காந்து பாராயணம் பண்ணிவிட்டு ஹாரத்தி எடுக்கணும். மறுநாள் காலம்பரை புனர் பூஜை அப்படிங்கிறது பண்ணணும். காஞ்ச பூ மேலேயே அந்த பழைய பூ முதல் நாள் பண்ண பூவெல்லாம் எடுக்காமல் அது மேலேயே லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணி படித்து அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும். அதோடு அந்த பூஜை முடிஞ்சுது. சனிக்கிழமை அன்றைக்கி இரவு அந்த கலசத்தை அப்படியே அசையாமல் ஆடாமல் கொண்டு அரிசி பானையில் வைக்கணும். இதுதான் இந்த 3 நாள் ப்ரொசீஜர். இதில் வந்து நம்மளோ அந்த அது பூ டெக்கரேட் பண்ணுறது, ஜுவல்ஸ் போடுறது, இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் ஆசையை பொறுத்தது. ஆனால் இந்த வரலக்ஷ்மி நோன்பு அப்படிங்கிறது வழி வழியாக நம்மளுடைய புகுந்த வீட்டில் இருந்தால் தான் அந்த வழக்கம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டா முதல் வருஷம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதையே எல்லா வருஷமும் கடைப்பிடிச்சுன்னு வந்தோம்னா இன்னும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப வழக்கத்தை மாற்றாமல் வருஷம் வருஷம் சொம்பு புதுசாக மாற்றுறது, புதுசாக முகம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணாமல் அந்த ஒரே பாரம்பரியமாக அந்த முகம் அந்த கலசத்தையே வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக கொண்டு வரும்போது வாழையடி வாழையாக நம்ம குடும்பத்தோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து நான் ஒரு 4-5 வருஷமாக பண்ண பூஜையோட ஃபோட்டோஸு. இதில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நான் சில ஜுவல்ஸ் வச்சுருக்கேன். முத்து மாலை, அப்புறம் பவழ மாலை, காசு மாலை, கருகமணி மாலை இதெல்லாம் இருக்குது. அதை தவிர அம்மனுக்கு அந்த முகத்துலேயே வாங்கும்போதே கடையில் ஃபிக்ஸ் பண்ணி வந்தது தோடு, ஜிமிக்கி, நெத்திச்சுட்டி, அப்புறம் இது கருகமணி மாலை, காசு மாலை இதெல்லாம் போட்டு வந்தது. ஸோ நான் ஃபஸ்ட்டு வருஷம் என்ன பண்ணேனோ அதையே தான் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது அது ஒரு நல்ல வைப்ரேஷன் அந்த நகைகளுக்கு கூட, அந்த சொம்புக்கு, அந்த கலசத்துக்கு, அந்த உள்ளே போடுற வஸ்துக்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது வந்துடும். அந்த சொம்புக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு இறக்குறோம் இல்லையா, அப்போ அதில் வந்து கொஞ்சம் அரிசி, காதோல கருகமணி, மஞ்சள், ஒரு ரூபா காயின், ஒரு சின்ன கண்ணாடி, இந்த மாதிரி தங்கம் இருந்தால் தங்கம், இல்லை வெள்ளி இருந்தால் வெள்ளி காயின், இந்த மாதிரிலாம் போட்டு அந்த சொம்புக்கு அலங்காரம் பண்ணணும். இப்போ நம்மளுடைய குடும்பத்தில் புடவை கட்டி வழிபாடு பண்ணுவான்னா புடவை, அல்லது பாவாடைனா பாவாடை. இப்போ நான் என்னோடய ஃபோட்டோஸில் பார்த்தேன்னா நார்மலாக ஒரு ப்ளவுஸ் பிட் மட்டும்தான் சாத்தியிருப்பேன். ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வழக்கம். அந்த மாதிரி புடவைனா புடவை, பாவாடைனா பாவாடை, அந்த மாதிரி நம்மளோட இன்லாஸ் என்ன பண்ணியிருக்காளோ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அது இன்னும் நல்ல ஒரு வைப்ரேஷன் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். சில விஷயங்களை மாற்றாமல் நம்ம அந்த பரம்பரையை அந்த முதல்ல அவள் கடைப்பிடிச்சின்னு வந்ததை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
இதே மாதிரி பண்ணிட்டு வரும்போது வருஷா வருஷம் நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அடுத்த வருஷம் நோன்புக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறிடும். கண்டிப்பாக இந்த நோன்பு அன்னைக்கு நம்ம என்ன வேண்டிட்டு பண்ணுறோமோ, காசு பணம் மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை நினச்சிட்டு பண்ணுறோமோ கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே அது நிறைவேறிடும். நோன்பு எடுத்துக்கிற வழக்கம் இல்லை, அதாவது பூஜை பண்ணுற வழக்கம் இல்லை அப்படின்னா கூட அன்றைய தினத்தில் குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றி அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் படித்து அர்ச்சனை மாதிரி பண்ணி எல்லா நைவேத்தியமும் பண்ணி பூஜை பண்ணினா கூட ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி இந்த வரலட்சுமி நோன்பை வருஷா வருஷம் ஸ்ரத்தையாக சிரமம் பார்க்காம ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணும்போது நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். குடும்பம் வந்து படிப்படியாக முன்னேறதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இதற்கு உண்டான ஸ்லோகங்கள், கோலங்கள் இதெல்லாம் இனிமே வர பதிவுகளில் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு தரேன். நோன்பு பண்ணின அன்னைக்கு முடித்த உடனே, பூஜை முடிஞ்ச உடனே யாராவது 3 பேரோ 5 பேரோ 9 பேருக்கோ வெத்தலை பாக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. தாம்பூல செட்டோட வெத்தலை பாக்கு கொடுத்து வீட்டுக்கு அழைச்சி கொடுத்து அவளுக்கு பாயசம்னா பாயசம், இல்லைன்னா குடிக்க ஏதாவது கொடுத்து, இல்லை சாப்பாடே போட்டால் கூட அவ்வளோ விசேஷம். திருமண தடை நீங்கும், புத்திர பேர் உண்டாகும், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வேலை கிடைக்கும், வீடு வாங்கலாம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். இப்படி என்ன நமக்கு அந்த வருஷம் பூரா நம்ம என்ன மன உளைச்சலில் இருந்தோமோ அந்த ஒரு விஷயம் நல்லபடியாக சுமூகமாக முடிஞ்சிடும். வருஷத்துக்கு ஒரு தடவை வர இந்த வரலட்சுமி நோன்பை பண்டிகையை பெண்கள் அனைவரும் எடுத்து அதை வந்து பண்ணும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் பெண்களுக்குரிய அத்தனை விதமான துக்கங்களும் துயரங்களும் போகும் அப்படிங்கிறது நிச்சயம். கன்னி பெண்கள், அதாவது திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வயது முதிர்ந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினத்தில் மகாலட்சுமி கோவிலுக்கு போகலாம். அல்லது மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட ஸ்லோகங்கள் நிறைய இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றா பாராயணம் பண்ணி அந்த ஒரு அந்த அந்த தினத்தை வந்து விட்டுடாமல் நம்ம அதை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் முழுவதும் அது வந்து ஒரு பேட்ரியில் சார்ஜ் ஏறின மாதிரி அது நம்மளை பாதுகாக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்க. இதற்கு உண்டான ஸ்லோகங்களில் இது இனி வரும் பதிவுகளில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.